மக்களை அடுத்தடுத்து பல பள்ளிக்கூடங்களுக்கு நம்ம பேச போய்கிட்டே இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு தென்காசியில ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பேச வந்திருக்கேன். இதற்கு நடுவே இன்றைய நாளுடைய பிக் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி துரைசாமி அவர்களின் வழக்குல பல மர்மங்கள் அடுத்து அடுத்து வெளில வருதுங்க. நிறைய எவிடன்சஸ் புதுசு புதுசா கிடைக்கிறத பார்க்கும் பொழுது பல கேள்விகள் நமக்கு எழும்புது. வெற்றி துரைசாமி நல்லபடியாக கிடைத்து விட்டார், உயிரோடு மீட்கப்பட்டார்னு ஒரு நியூஸை சொல்றதுக்காக நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த கேஸ் அதனால இடைவிடாம நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு பல எவிடன்சஸை கலெக்ட் பண்ணி பார்க்கிறேன். இந்த கேஸ்ல வந்திருக்கக்கூடிய புதிய கேள்விகளை பத்தி, லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸை பத்தி தெள்ள தெளிவாய் சுருக்கமாய் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நாடறிந்த நல்ல அரசியல் தலைவர், சென்னையின் முன்னாள் மேயர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக ஆரம்பிக்க ஒரு உந்து சக்தியா இருந்தவர்களில் முதன்மையானவர்னு சீனியர் ஜெர்னலிஸ்டே சுட்டிக்காட்டுற அளவிற்கு பேர் வாங்கியவர் சைதை துரைசாமி. அவருக்கு மகனாக, ஒரே மகனாக பிறந்த போதும் வெற்றி துரைசாமிக்கோட பேரே வேறங்க. அப்பா வழியில அரசியலுக்கு போகணும்னு ஒரு துளியும் ஆசைப்படாத ஒரு மனிதர், தான் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் செய்து பார்க்கணும் என்ற துணிச்சலோடு வாழ்ந்த மனிதர், ஒரு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபரா திக்கெட்டும் திசையிட்டும் போய் போட்டோகிராஃப்ஸ் எடுத்த ஒரு மனிதர், தான் ஆசைப்பட்ட மாதிரி கமர்ஷியலா இல்ல, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு என்றாவது ஒரு நாள் படம் எடுத்து விருதுகள் வாங்கிய ஒரு மனிதர். AK ultimate star Ajith Kumar அவர்கள் நெருங்கி பழகிய, நட்பு பாராட்டிய அன்பிற்குரிய ஒருவர். அஜித்குமார் மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வாரத்துல எனக்கு எத்தனை ஃபோன் கால் வந்தது தெரியுமா? எத்தனையோ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, முன்பின் தெரியாதவங்க கிட்ட அன்பாக பண்பாக பழகக்கூடிய ஒரு பண்பாளர் வெற்றி துரைசாமி. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ ஒரு நல்ல பேர். அதுவும் எல்லா கட்சியில இருந்தும் கட்சி வேறுபாடு தாண்டி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் தாண்டி ஒரு லேமன் சாதாரண மனிதர்கிட்ட கூட நல்ல பேர் வாங்கியிருக்காரு பாருங்க வெற்றி துரைசாமி. உண்மையில அவருக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ங்க. கண்டிப்பாக அவர் உயிரோடு மீட்கப்பட்டார், அவர் கிடைத்து விட்டார். அந்த செய்தியை சொல்றதுக்காக நான் காத்திருக்கிறேன். இப்போ என்னன்னா, உங்களுக்கே தெரியும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இன்னொரு வாட்டி ரீகால் பண்றேன். அடுத்த பட லொகேஷன் பார்க்கறதுக்காக அவர் பல இடங்கள் சுத்தினாரு. சண்டே வீட்டுக்கு ஃபோன் பண்ணாரு, ஈவினிங் நான் வந்துருவேன்னு சொல்றாரு. ஃப்ளைட் பிடிக்க அந்த கார்ல வந்துகிட்டு இருக்கிறாரு. அது ஒரு இனோவா காரு. நன்கு ஓட்ட தெரிந்த லோக்கல் டிரைவர் டென்சிங் தான் ஓட்டுறாரு. கூடவே கோபிநாத் அவருடைய உதவியாளர் நண்பர் வெற்றி அவர்கள் பல உதவிகள் செய்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் வச்சுக்கிட்டார் கோபிநாத். அதை பற்றி கூட எனக்கு நிறைய ஃபோட்டோஸ் கிடைச்சது. ஓகே, அதெல்லாம் இப்போ நம்ம ஷேர் பண்ண வேண்டாம். பட் சம்பவம் நடந்த அன்னைக்கு பார்த்தா டிரைவர் திரு கோபிநாத் அவர்கள் முன்னாடி இருக்க, பின் சீட்ல இவர் வெற்றி துரைசாமி இருந்தார் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தா வெற்றி துரைசாமி முன்னாடி தான் இருந்திருக்கிறார். ஸோ டிரைவருக்கு பக்கத்தில் இருந்திருக்கிறாரு. அந்த டிரைவர் ஸ்பாட் அவுட்டு. பின் சீட்ல இருந்த கோபிநாத் அவர்கள் பலத்தடியோடு மீட்கப்பட்டிருக்கிறார். இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச். ஒரு ரோல இருக்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் இறந்துட்டார், பின் ரோல இருந்தவர் உயிரோடு முளைச்சிக்கிட்டாரு. ஆனா இவரு சீட் பெல்ட் போடாம வரக்கூடிய ஒரு மனிதர் அல்ல, கண்டிப்பாக சீட் பெல்ட் போடக்கூடிய ஒருவர் தான். எப்படி மாயமா மாறினார், மறைஞ்சு போனார்? முதல் கேள்வி. ரெண்டாவது, டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் தான் திரும்ப திரும்ப ஒரு நரேட்டிவ் எல்லா மீடியாலையும் சொன்னாங்க. பட் அவருடைய லேட்டஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வரக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கும்போது அதை உறுதிப்படுத்த முடியல, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு எங்களால் சொல்ல முடியல என்ற ஒரு தகவலை வந்து இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸில் தெரியுது. Which means டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை. நன்கு ஓட்ட தெரிந்த ஒரு டிரைவர், லோக்கல்ல இருக்கக்கூடிய டிரைவர், அந்த பாலத்தை பல முறை கடந்து சட்லஜ் நதியோடைய நுக் அண்ட் கார்னர் தெரிந்த ஒரு டிரைவர், ஹார்ட் அட்டாக் இல்லைன்னா எதற்காக அந்த வண்டி வந்து கீழே கவிழ்ந்தது? இப்போ மீட்பு பேரிடர் மீட்பு குழு, ஸ்கூபா டிரைவர்ஸ், நேவி, அதாவது இந்த ஸ்கூபா டைவிங்லாம் வந்து ஓஷனுக்குள்ளார போய் டீப் டைவிங், அது வந்து ஸ்விம்மிங் மாதிரி கிடையாது. நான் ஒரு வாட்டி இந்தியன் ஓஷனில் ஸ்கூபா டைவிங் பண்ணியிருக்கேன். ஆழ் கடலுக்கு போய் அது ஒரு வேற மாதிரி உலகம். அதில் ஆக்சிஜன் சிலிண்டர் கட்டிக்கிட்டு அப்படிதான் தாய்லாந்து கேவ்ல மாட்டிக்கிட்டவங்க 10 நாள் போராடி உயிரோட மீட்டு கொண்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட ஹை ஸ்கில்டு ஸ்கூபா டைவர்ஸ் வரைக்கும் தேடி பார்த்துட்டாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்திருந்தா கூட அவருடைய ஒரு உடலாவது கிடைச்சிருக்குமே, எப்படி மாயமா மறைய முடியும்? அடுத்த கேள்வி, சில இடங்கள்ல ஒரு மனித திசுக்கள் கிடைத்ததாக சொன்னாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அது மண்டேக்குள்ள வந்து அதோடைய ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அது ஒரு மனித திசுன்னு டிக்ளேர் செய்யப்பட்டு அது வந்து எல்லோரும் அச்சப்படுற வகையில் அது வந்து அவரோட தான் தெரிஞ்சுட்டா கூட திசுக்கள் மட்டும் தான் கிடைக்குமா? ஒரு முழு உடல் எப்படி மாயமா மறைஞ்சு போகும்? சரி, இந்த மீட்பு குழுவினர் எதையெல்லாம் மீட்டாங்க? அவருடைய செல்போன் மீட்கப்பட்டிருக்கு, அவருடைய லக்கேஜ் பேக்ஸ் இருக்கு பாருங்க, அது இன்னொரு பாயிண்ட்ல இருந்து மீட்டிருக்கிறாங்க. செல்போன் கூட சிறிய பொருள், அடிச்சு உடஞ்சி அப்படியே சுக்கு நூறா போயிருக்கலாம், இல்லைன்னா காட்டாற்று வெள்ளத்துல எங்கேயோ போயிருக்கலாம். ஒரு சிறிய செல்போன் கிடைக்குது, உருவத்திலும் அகலத்திலையும் எங்கேயும் நகர முடியாம அப்படியே ஒரு ஸ்டாட்டிக்கா மாட்டக்கூடிய அடைச்சிக்கிட்டே நிற்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய லக்கேஜ் பேக்ஸ் கிடைக்குது. ஆனா ஒரு மனித உடல் கிடைக்கல. இது சம்திங் ஸ்ட்ரேஞ்சா இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி, அவரு ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான ஒரு ஸ்விம்மர்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்படி அட்வென்ச்சர் சாகச பிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவேளை பிரிட்ஜில் இருந்து கீழே விழுந்திருந்தா கூட அவர் சீட் பெல்ட் போட்டிருந்தாலும் போடாட்டியும் அதை விடுவிச்சு தப்பிச்சு ஸ்விம் பண்ணி மேலே ஏறி மற்றவங்களையும் காப்பாற்றக்கூடிய அளவிற்கு திறமை வாய்ந்த ஒருவர் அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி அவர் மாயமா மறைஞ்சாரு? அப்புறம் எப்படி அவர் இதில் மாட்டினார்? டிரைவருக்கு ஹார்ட் அட்டாக் இல்லைன்னா ஒரு 2-3 ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று, திடீர்னு பாறை உருண்டு வந்து அதை உருண்டு வரும் பாறை இடிச்சு விழுந்திருக்கணும். அப்படின்னா அந்த பாறை அங்கே இருக்கணும், பாறையை காணும். பாறை வந்து வருதுன்ற அச்சத்துல இவர் கண்ட்ரோலை மீறி போயிருக்கணும். செகண்ட் ஆப்ஷன். அப்படி போகக்கூடிய ஆள் கிடையாது, நம்ம ஊர் டிரைவர் கிடையாது, அவர் லோக்கல் டிரைவர் டென்சிங் அவர். ஆனால் ஸ்பாட் அவுட்டு. இப்படி அடுத்தடுத்து ஒரு 7-8 கேள்விகள் இப்போ கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு மெஷர் பண்ணியிருக்கிறாங்க. என்ன, அதாவது ஒரு நடவடிக்கை எடுத்துக்க என்னன்னா, திரு வெற்றி துரைசாமி அவர்களை போன்றே உருவத்தில் ஒரு பொம்மையை செய்து பல பாயிண்ட்ஸ்ல இருந்து அந்த நதியில போட்டிருக்கிறாங்க. ஒரு 2-3 பாயிண்ட்ஸ்ல இருந்து வீசி பார்த்துருக்காங்க. அது எந்த டைரக்ஷன்ல போகுது? ஒரு பாயிண்ட்ல எங்குமே போல, ஒரு பாயிண்ட்ல வேகமா நதியில கடந்து போச்சு, இன்னொரு பாயிண்ட்ல அது மிதந்து மிதந்து அப்படியே ஸ்ட்ரீம் ஆஃப் வாட்டர்ல போகுது. ஸோ இந்த பொம்மை போட்டு பார்க்கும் பரிசோதனையினுடைய ஒரு நோக்கம் என்னன்னா, ஒருவேளை அவரை மாதிரி ஒரு டம்மி போட்டு பார்த்தா அது பாறையில மாட்டிக்குதா, அதாவது ஆழமான இடங்கள்ல பாறைகளை மாட்டிக்கிட்டா கூட உடல் ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்தா கூட அது மேலே வராது, அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் மாட்டிருக்கான்னு பார்த்தாங்க. அதுவுமே இல்லை. ஸோ இது வந்து உண்மையிலே இது மாயமா விமானம் மறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோமே, அது மாதிரி ஒரு மனிதர் மாயமாக மறைஞ்சிருக்கார். நம்மளுடைய ஒரே கடைசி நம்பிக்கை என்னன்னா, எங்காவது அவர் தப்பி தடுமாறி வேற ஒரு இடத்துல கரையேறி அங்கிருந்து ஏதாவது ஒரு வில்லேஜ் மக்கள் அவரை மீட்டிருக்கலாம். பட் அது வந்து சினிமாவில் அது மாதிரி நிறைய பார்த்துருக்கோம், ரியல் லைஃப்ல அப்படி நடக்குமா தெரில. அப்படி ஒருவேளை நடந்திருக்கணும் தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. அவர் எங்கேயாவது ஒரு மனிதர் அவரை காப்பாற்றி இருக்கணும். அத்தனை மனிதர்களை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி அழகு பார்த்தவர், பல குழந்தைகளுக்கு கல்வி செலவை ஏற்றுக்கொண்டவர், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கு நண்பர்களின் நண்பர்கள் நல்லது செய்த ஒரு மனிதர். அவரை யாராவது எங்கேயாவது காப்பாற்றிருக்கணும். காப்பாற்றி அல்லது துப்பு கொடுக்குறவங்களுக்கு 1 கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னார் சைதை துரைசாமி அவர்கள். அந்த உயிருக்கு வந்து 1 கோடி கிடையாது, அவரை காப்பாற்றுறவங்களுடைய அந்த ஒரு சேவைக்கு விலை மதிப்பே கிடையாது. என்ன நடக்குது, அவர் எங்கேயாவது இருந்து மீட்டெடுக்கப்படுவாராங்கிறத ஒரு ப்ரேயரை தாண்டி நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த கேஸ் மண்டே வாக்கில் இன்னும் 2 நாளில் அந்த டிஎன்ஏ எவிடன்ஸ் ஆகட்டும், அல்லது இவர் கோபிநாத் படுகாயம் அடைஞ்சிருக்கிறார், அவர் கொஞ்சம் கான்சியஸ் வந்து அவர் தரக்கூடிய டேட்டாவாகட்டும், எல்லாத்தையும் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. உங்கள் கருத்துக்கள் என்ன, உங்களுக்கு தோணக்கூடிய கேள்விகளை கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.